மதிப்பிற்குரிய என் ஆசிரியர்களுக்கும் என் மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் என் நண்பர்களுக்கும் இனிய காலை அன்பு வணக்கங்கள். என் பெயர் we Dev Sanjay Krishna. நான் 5ஆம் வகுப்பு PKM பிரைமரியில் திருமங்கலத்தில் படிக்கிறேன். எப்போது நான் முண்டாசு கவிஞர் மா சுப்பிரமணிய பாரதியார் கவிதையை பாடப்போகிறேன். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கிய பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாக விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியில் பெருமை வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இன்று தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓ ஓ ஓ ஓ. நன்றி.